இவள் முகம் ஒரு ஞாயிறு,
ஆ.
இவள் கன்னம் ஒரு திங்கள்,
ம்.
இவள் வாய் ஒரு செவ்வாய், இவள் மூக்கு ஒரு புதண்டா, இவ கண்ணு ஒரு வியாழன்,
ம்.
அடாடாடாடாடா.
இவள் பல்லு ஒரு வெள்ளி.
அடாடா.
ஆக மொத்தத்துல பெரிய சனிடா.
யோ, என்னைய பார்த்து சனின்னு சொல்லிட்ட கடைசியில நல்லா வரைஞ்சாலு.
எப்படி எல்லாம் இல்ல இல்ல எப்படி வர்ணிச்சுட்டு கடைசியை கொண்டி வச்சா வர பெரிய ஆப்பு.
சனினா சனி உயிரை கொல்ல மாட்டான்டா, கஷ்டத்தை கொடுப்பேன், ஆனா உயிரில் கொல்ல மாட்டேன்
சனியில கொண்டு போய் ஏங்க வச்சீங்க? ஏங்க அப்படி சொல்றீங்க? ஆ,
அதாவது இதுல இருந்து என்ன மாதிரி இது,
என்ன தெரியுதுப்பா?
உனக்கு.
எல்லா சந்தோஷத்தையும் கொடுப்பீங்க,
ஆமா
ஆ,
கடைசியில கஷ்டத்தையும் கொடுப்பீங்க,
ஆமா
குடுப்பிய
ஆனா கொல்ல மாட்டீங்க.
ஆமா,
கொல்ல மாட்டிய.
கொன்னா அடுத்து கிடைக்காதுல்ல உங்களுக்கு.
இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு செத்து போயிடலாமையா நம்ம.
அப்படிலாம் போயிடக்கூடாது.
ஆ, ஏமா யார் நீங்க?
நல்லா இருக்கியா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆள் பழுக்கா இருக்க.
ஆ, ஆளு இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்கேன்னு? மூஞ்ச பத்தே பேச மாட்டேங்கிறிய வந்ததுலேருந்து. ஏயா
எனக்கு உருளைக்கிழங்கு தின்னு கண்ணு சிமிட்டி சிமிட்டி கீழே இருக்கு.
என்ன?
அது இதுக்கு நேராக தான் அடிக்குமா?
அது எந்த இல்லை, இந்த திசையில தான்டா இந்த டிகிரி, இந்த செல்சியஸில் தான் இருக்கு.
மறுபடியும் இங்கிட்டு தானே பார்க்குற?
இல்லை எங்கே பார்த்தாலும் இந்த கோணத்தில் தானே வருது. பா ஆமாம், பாகை மணி பார்த்தோன்னா அப்படி வட்டமாக இருக்கும்.
ஓ, இவ்வளோ அந்த சைஸு தான்.
அந்த சைஸுக்கு தான்டா எனக்கு டிகிரி.
ம், இங்க பார்க்கும்போது இங்க அடிக்கிறீங்க, அது கீழே பார்க்கும்போது இங்க ஏன் பார்க்குறீங்க?
ஆமாம், அது என்ன பண்ணுது, முக்கோண கோணத்தில் வரும்போது நாற்பது டிகிரிக்கு கீழே குறைஞ்சது.
கண்ணு இந்த அளவுக்கு ஆகும்னு எனக்கு தெரியாது.
ஆமா, உன்னை உன்னைய பார்த்தாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
உருளைக்கிழங்கு தின்னு இந்த அளவுக்கு ஆகும்னு எனக்கு தெரியும். ஓயிட வந்துட்டான் பொழந்து தள்ளிவிடா பையன் கிட்ட.
ஆமா, நீ பெரிய பூலாந்தி தங்கச்சி தூக்கி போவாங்க.
இங்க யார் தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா வாயெல்லாம் புடிச்சு கிழிச்சு புரியும் கிழிச்சு.
முகரைய பாரு.
ஒரு அளவு தான் மரியாதை. ஆம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தா ஓ சௌரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நான் சொல்றத கேளு, மூத்திரம் தெரிக்கிற மாதிரி பேசாத.
என்ன
அது என்னைய மூத்த
எனக்கு எனக்கு அப்புறம் பாத்துக்குங்க, எனக்கு வந்துச்சுன்னா அப்புறம் பாத்துக்குங்க,
என்னைய புதுசு புதுசா இல்ல இல்ல ஐயோ
ஒரு விஷயம் தெரிஞ்சு இந்தாரு,
யாரும் தாங்க மாட்டீங்க.
இப்படியா சில சிலன்னு வரும்.
ஆளு பழுக்கா இருக்குன்னு பீத்திக்கிறாங்க.
யோ
இந்தாரு, உன் தாய்மார்கள் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க.
ஆமா, நிறைய பேர் உட்காந்துங்க. அந்த ஆயா எல்லாருமே நிறைய பேர், குழந்தையெல்லாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க.
இந்த கூட்டத்துல எவ்வளவு பெரிய அழகியா கூட இருக்கட்டும், ரதியா கூட உட்காந்துருக்கட்டும், இங்க உட்காந்துருக்கேன் பாரு ஆம்பளை, நாங்க சுத்தி உட்காந்து நிக்கிறோம் பாரு, இங்க உட்காந்துருக்கேன் இருக்கோம் பாரு ஆம்பளை.
இருக்கட்டும். ஆமா. ஆ ஹாய். ஆ
நாங்க நாங்க பார்த்து சொல்லணும், இந்த அக்கா சூப்பரா இருக்கடா, இந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கடான்னு. நாங்க சொல்லலைன்னு வச்சுக்க, உன்னை எல்லாம் நாய் கூட நக்காதுன்னு அர்த்தம்.
ஆ பரவாயில்ல, நாய் நக்கலைனாலும் பரவாயில்ல, நான் வாட்டில் நிம்மதியா தெரிவேன்.
ஆளுகளை பாரு, ஆளு.
நீ ஒரு நேரத்துல ஆளு நல்லா இருக்க, இந்த சடையை தூக்கி இப்படி போடுன்னு சொன்னாலேருந்து என் வீட்டில் உள்ள கண்ணாடியெல்லாம் உடையுது. கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கிறதும் பவுடர் அடிக்கிறதும் பொட்டு வைக்கிறதும் சேலையை மாத்துறதும் பாவடையை மாத்துறதுமா. நீ செவனேன்னு பொத்திக்கிட்டு இருந்தாலும் நாங்கள் மூடிக்கிட்டாவது இருப்போம்யா.
நீ இந்த நீ பவுடர் நீ பவுடர் அடிக்கிறதும் பொட்டு வைக்கிறதும் ஜீப்பு ஜீவுறதும் இப்படி சீவுறதுனால நிறைய புருஷன் பூரா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஏன் அப்படி? நாங்கள் சீக்கிரம் நாங்கள் நல்லா நீட்டாக தானே இருக்கோம்.
மேக்கப்பு அதிகமா மேக்கப்புன்னு தவிர நாலு கோட்டிங்க ஏற்றிருக்கேன்.
ஆ
சுரண்டுன்னு வச்சுக்க, காக்கில் வரும் கன்னத்துல.
ஏ ஏன் அப்படி சொல்ற?
ஆ, இந்த உலகத்துல ஆம்பளை அழகா இருக்க ஆசைப்படுவானா, பெண்ணு அழகா இருக்க ஆசைப்படுவாளா?
பெண்கள் தான் அழகா இருக்க ஆசைப்படுவாங்க.
பெண்ணு என்னைக்குமே தற்புகள் சம எப்படின்னு கேளு, நம்ம அழகாவே இருக்கணும் அப்படின்னே ஒரு பெருமைப்படுத்திக்கிட்டு இந்த கண்ணாடி முன்னாடி நின்று இப்படி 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 பார்க்கறது, அப்புறம் மறுபடியும் இப்படி குண்டியை திருப்பி பார்க்கறது, அப்புறம் ஜடையை திருப்பி பார்க்கறது.
ஆ ஆ
ஆனா இந்த உலகத்துல ஆம்பளை சீக்கிரம் பெறப்படுவானா, பெம்பளை பெண்ணு சீக்கிரம் பெறப்படுவாங்க கேட்டா பெண்ணு சீக்கிரம் பெறப்படுவா.
ஆ
ஆனா பெண்ணுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத மனசு, நம்ம கூட வரவை எவ்வளவு நம்மளை விட அழகா இருந்துட்டா போச்சே அப்படின்ட்டு மறு மறுபடியும் மறுபடியும் கட்டின புடவையை அவுத்துட்டு இன்னொரு புடவை கட்டுறது, போட்ட ஜாக்கெட்டை கழட்டி போட்டு மறுபடியும் ஜாக்கெட்டை போடுறது.
என்னங்க அந்த பொம்பளை நம்மள மாதிரி புடவை கட்டியிருந்தா நல்லா இருக்குமே. ஆ மறுபடியும் இன்னொரு ஜாக்கெட்டு.
ஆமா, குதிரை வாழை போட்டிருக்கேன், குதிரை வாழை போட்டிருந்தா மறுபடியும் என்ன பண்றது, கொண்ட விட்டு இப்படி இத்த தண்டி கிளிப்பை இதுல கடிக்க விட்டுறது.
ஆ சடப்பின்னா நல்லா இருக்குமே.
ஆமா, இது வந்து பெண்களுடைய சுபாவம். ஒன்னெல்லாம் கட்டினா வீடு வழங்குமா?
ஏன் அப்படி சொல்ற? என்னைய கட்டினா வீடு விளங்குமா? நாற்பது வயசுல நான் கல்யாணம் பண்ணாம நோட்டை தூக்கிட்டு ஜாதக நோட்டை திரு தூக்கிட்டு திரியிற. நான் எப்படியோ போனா போதும் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா உன்னைய கட்டினா வேண்டி வீடு விளங்குமா?
ஏய்
மூதேவி சனி ஏன் பேய் பிசாசுந்துட்டுற.
ஏய் நீங்க நீ நீ தப்பா சொல்ற.
ஆ உன்னையெல்லாம் ஒத்த கட்டையா விட்டுருக்கணுமியா? என்ன?
நாற்பது வயசானாலும் நாங்க சாதக நோட்டை தூக்கிட்டு பொண்ணு கிடைக்கல அலைகிறோம் சொல்ற இல்ல.
ஆமா, யாரு காரணம்?
யாரு காரணம்? யாரு காரணம்?
நாங்க காரணம் இல்லையே.
இல்ல, நீ தப்பா சொல்ற.
ஆ என்ன?
எங்களுக்கு பொண்ணு கிடைக்காமலாம் இல்ல, காரணம் என்னன்னு கேளு.
ஆ என்ன
அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
இப்ப யாராவது ஒரு ஆம்பளை ஆம்பளை இருக்கான்னு வை, என்னைய மாதிரி ஆம்பளை என்னைய சொல்ல இருக்கான்னு வை, எனக்கு எப்படி கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாராவது இருப்பா?
இருக்காங்க இருக்காங்க இருப்பாங்க.
கண்டிப்பா இருப்பா, நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் இருப்பா.
ம் ம்
இப்ப நான் மூத்தவனா பிறந்துடுறேன் ஆம்பளை பையல, அந்த குடும்பத்துல ஒரு ஆம்பளைய பிறந்துடுறேன்.
ம் ம்
பிறந்தா அந்த குடும்பத்துக்காண்டி நான் அம்பாடு பட்டு கஷ்டப்படணும். ஒண்ணு வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், இல்லைன்னா படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லைன்னா எங்கிட்டாவது வேலை வெட்டி பார்க்கணும்.
ஆ ம்
அப்ப நான் போய் சம்பாதிக்கும் போது என்ன நினைக்க நினைப்பேன்னா, நம்ம தங்கச்சி அக்காவை நல்லா படிக்க வச்சு போறோம்னு அப்படின்னு நான் வம்பாடு விட்டு அங்கிருந்து சம்பாரிச்சு பணத்தை அனுப்பேன்.
ம் ஓகே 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 படிச்சிருங்க.
இந்த பிள்ளைகளும் நல்லா படிச்சிருது. இவன் இந்த பிள்ளைகளுக்காண்டி தங்கச்சி அக்கா தங்கச்சிக்காண்டி பெத்த தாய் தகப்பனுக்காண்டி தன்னோட ஆசை பாசம் எல்லாத்தையும் இழந்து வாழ்க்கையை திறந்து முப்பது வயசு வரையும் அங்கே வேலை பார்த்து வெளிநாட்டுல மண்டையில் உள்ள மயிர் ஊராங்க கொட்டி சொட்டை விழுந்து அதுக்கப்புறம் வரும்போது நீங்க பொம்பளை பிள்ளை கூட நல்லா படிச்சு புரிய படிச்ச உடனே உங்கள்ட்ட பொண்ணு கேட்க போகும்போது நீங்க என்ன சொல்றீங்க?
இழந்து ம் ம் ம்
மாப்பிள்ளைக்கு மண்டையில மசுரில், மாப்பிள்ளைக்கு தொந்தி தள்ளிக்கிட்டு இருக்கு, மாப்பிள்ளைக்கு இது வீங்கிக்கிட்டு இருக்கு, அப்படி பீத்தச்சிருக்கி. இந்த உலகத்துல ஆம்பளை நிறைய பேர் இன்னைக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுற ஆம்பளை கை தட்டலாம், நல்லா கை தட்டலாம். முப்பத்தஞ்சு வயசு ஆம்பளை இன்ன வரையும் பொண்ணு கிடைக்காம தர்ற காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
இதே காரணம்.
என்ன?
ஆம்பளை நாங்க ஊரா ஒரு முடிவுக்கு வந்துட்டோம், நகையே போடாம உன் பொண்ணை கட்டி கொடுறா, நான் ராணி மாதிரி பாத்துக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் தயாரா இருக்கு.
என்ன? எத்தனை பேருங்க சொல்றீங்க நகையே போட வேணாம், வண்டி வேணாம், எனக்கு பொண்ணை மட்டும் கொடுக்கணும்? எத்தனை பேர் சொல்றீங்க?
உண்மையை தானே சொல்றேன், நிறைய பேர் தயாரா இருக்கான்.
ஆ ஆ
எங்க நீ நீ இந்த இந்த தேனமலை பட்டியல நீ பெண்கள் சார்பா பேச வந்திருக்க, நான் ஆம்பளை சார்பா பேச வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ
ஆம்பளை ஊரா முப்பத்தஞ்சு வயசு ஆன ஆம்பளை ஊரா முப்பது வயசுக்கு மேல ஆம்பளை ஊரா எனக்கு நகையே வேணாம் உன் பொண்ணை குடுறா நான் கட்டி வாழ்றேன் அப்படின்னு நிறைய பேர் தயாரா இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
நீ சரியான பெண்ணு. இந்த தேனமலை பட்டியல உள்ள பெண்கள் சார்பா பேச வந்திருக்க.
ஆ ஆ
எங்க பொம்பளை பிள்ளைய ஊரா எனக்கு படிக்காத மாப்பிள்ளையா இருந்தாலும் நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்ல சொல்லு.
ஆ
ஒத்த காதா எடுத்துக்கிறேன், இல்லைன்னா நாண்டுகிட்டு தொங்கிரண்டு.
ஏங்க படிக்காத மாப்பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பாத்துக்கிட்டா பரவாயில்ல, போயாங்கிட்டே.
ஆமா, நீ எல்லாம் பேசுற குடிச்சு புடி சொந்த வீடு கூட இல்ல, நீ எல்லாம் பேசுற போய் அங்கிட்டு உடனே நான் எப்படியா ஆ
தண்ணி பிடிச்ச தண்ணி பிடிச்ச படிக்காத மாப்பிள்ளை மயிரை புடுங்குறாங்க. இவங்க அப்படியே படிக்கலைன்னா உடனே கட்டிக்கிடுவாங்க.
ஏ யாயா நான் கட்டிக்க மாட்டேன், நான் என்ன பேச்சு பேசிக்கிருக்கா?
ஆமா ஆமா, நீ வெறும் வெறும் சிரிக்க ஒண்ணும் இல்லாதவ கட்டத்தான் செய்வ.
ஆமா, அப்ப பாத்தியா வெறிஞ்சிருக்கி ஒண்ணும் இல்லாதவ கட்ட மாட்டான்னு சொல்ற, நீ கூட தான் கேக்குற.
இவங்க நீ நீ சொல்ற நான் வந்து எம்ஏ முடிச்சிருக்கேன், மாப்பிள்ளை எனக்கு ஈக்குவலா முடிக்கணும் அப்படின்ற. பிஏ முடிச்சிருந்தாலும் அவர் என்னோட குறைச்ச ஒரு டிகிரி தான் முடிச்சிருக்காரு, நான் ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்ற. இதுல ஏற்றத்தாழ்வு பாக்குற, உன் இதுல ஓட்டுக்கிட்டு ஈயத்த காய்ச்சி ஊத்தா உன் நாகரிகத்துல நாலு கிலோ நாயை விட்டு நக்க விட
ஏ நீ ஒண்ணு நாயை விட்டு நக்க விட வேணாம், போய் அங்கிட்டு, உனக்கு பொண்ணு கிடையாது போயா.
ஆளு ஏய் குட்டத்துல வச்சுக்க குறும்பி அந்த வர அந்த போட்டன்னு வச்சுக்க உனக்கு பாவடை புர்றன்னு கிளியும் பாத்துக்க.
நான் கொடுத்தேன் சாமான் தெரிச்சு போந்துருச்சு, நான் போற ரோட்ல சாமான் தெரிச்சு போந்துருச்சு.
என்ன நீ பேசுற?
என்ன பேசுற?
நாகரிகமா பேசு பெண்ணு.
ஏ நீ நாகரிகமா நீ பேசு
ஏய், பெண்ணுக்கு அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு நாலு குணம் வேணும்.
முதல்ல. நீ அடக்கமா பொம்பளை பிள்ளை எப்படி பேசணுமோ அப்படி பேசியா?
உனக்கிட்ட தப்பா பேசுறனா?
நான் எதுவும் தவறா நடந்துக்கிட்டேனா?
இல்ல கையை பிடிச்சு இழுத்தனா?
இல்ல உன்கிட்ட மரியாதை குறைவா நான் எதுவும் பேசினா?
இல்ல ஓட்டாங்க மாதிரி பேசுறனா?
இல்ல சண்டைக்கு வந்தனா? இல்ல அரி அரி வச்சுக்க, இல்ல அவுச்சு வச்சு திண்டு வந்திருக்கேன்னு பேசுனானா?
இல்ல. இப்ப பெண்ணுக்கு குணம் அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு நாலு குணம் இருக்கு.
ஆ ம்
ஆம்பளைக்கு நாலு குணம் இருக்கு. என்ன சொல்லணும் சொல்லு பாப்பான்.
நாலு குணம் இருக்கா?
ஆமா, பெண்ணுக்கு இந்த பெண்ணுக்கு அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு, இது பெண்களுடைய குணம்.
என்னையா நாலு குணம்? ம் குணம்
ஆண்களுக்கு நாலு குணம் இருக்கு. என்ன குணம் தெரியுமா?
என்ன குணம்?
அறிவு, நிறைவு, ஓர்ப்பு, கடைபிடி, நாலு குணம் இருக்கு.
ஓ ஆ
இது ரொம்ப பேருக்கு தெரியாது. என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? பேச உட்கார வச்சு விடுவேன்.
ஏ என்ன உட்கார வச்சுப்பியா? என்ன உட்கார வச்சுப்பியா? தூக்கி வாழ விட்டுட்டு போயிடுவேன் பாத்துக்கோ.
முண்டமா இருக்காடா சண்டாதி பாக்கு, முண்டமா இருக்கா. கண்ணு மயங்குதுடா, கண்ணு மயங்க.
ஏய் என்னையா என்னையா உனக்கு பிரச்சனை?
என்ன சாப்பிடுற?
ஜூஸா குடிக்கிறேன்.
ஜூஸா குடிக்காத, மூத்திரமா பறிஞ்சிரும். சோறை சாப்பிடு.
சும்மா போறது தானே, போயிட்டு போதியா?
அதனால சும்மா மூத்திரம் போறதை என்கிட்ட குடு, நான் குடிக்கிறேன்னு சொல்றேன் வரியா?
ஏன் அப்படி சொல்லலங்க.
ஆளு ஆளுகளை பாரு, முகரைய பாரு.
ஏங்க நீங்க பேசுறீங்க?
என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா இங்க இருங்க, அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
ஏய், அட்டை தரித்திரியமா பேசாத, எனக்கு பிடிக்காது பிடிக்காது.
ஆ நீங்க தான் அட்டத்தரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
என்ன உன் நாகரிகம்? நீ நாகரிகம்?
ஏ நாங்க நாகரிகமா இல்லையா?
ஏய், இந்த உலகத்துல ஆம்பளை நாகரிகத்துல சிறந்தவனா பெண்ணா?
பெண்கள் நாங்க தான் சிறந்தவங்க.
யாரு சொன்னா?
ஆ எல்லா வகையிலையுமே.
இங்க உள்ள ஆம்பளை பூரா பாரு, பெரிய மனுஷன் பூரா வேட்டி சட்டை கட்டியிருக்கான், பயல பூரா பேண்ட் சட்டை போட்டிருக்கான்.
ம் ம்
ஏதாவது மாறுதலா இர்றா எடுபட்ட பயல உனக்காண்டி தானே டவுசர் உனக்கு எனக்கு மயிறு தெரியாதா? பெரிய பெரிய இலக்கணம் படிச்ச பெரிய நான் குற்றம் பண்ணிட்டேன், பெரிய பெரிய ஹைகோர்ட் நீதிபதி உடனே தண்டனை கொடுத்துருவாரு. நீ பேண்ட் போடல பேசாம பொத்திக்கிட்டு இரு. உனக்கு அஞ்சாறு வயசு தானே, அது பேசாம இரு. பயலுகளை சொல்றேன், அந்த பயலுக்கு தான் படுத்துக்கான் பாரு. பயலுக்கு பூரா பேண்ட் சட்டை போட்டிருக்கான், பெரிய மனுஷன் வேட்டி சட்டை கட்டியிருக்கான்.
ஆ
எதுவும் நாகரிகத்துல குறைச்ச அமன குண்டியா உட்காந்துருக்குமா?
இல்லைங்க,
இல்ல. உன் தாய்மார்கள் எடுத்துக்க, கல்யாணம் ஆன பெண்ணு சேலை கட்டணும், வயசுக்கு வந்த பொம்பளை புள்ள பாவாடை தண்ணி கட்டணும்.
தாவணி பாடு பண்ணோம் கலாச்சாரம்.
இது தமிழ் பண்பாடு, தமிழ்நாட்டு கலாச்சாரம். இப்ப கல்யாணம் ஆன பெண்ணும் சரி, வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளையும் சரி, இப்ப பூரா லெக்கின்ஸா நல்லா புடப்பா ரப்பா குண்டு கிண்டி எல்லாம் பிட்டா தெரிஞ்சுக்கிட்டு. இதுல வேற நீங்க என்னைக்கு ஸ்கூட்டி பாலா போன ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பிச்சீங்களோ, இந்த பாலா போன பாயில பூரா ஆக்சிடென்ட் ஆகி சாகிறதுக்கு காரணமே கை கால் ஓடி இருக்கு. காரணம் யாரு தெரியுமா?
உன்னை மாதிரி பொம்பளை பிள்ளைதான். இந்தியா தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு விழுக்காடு பெண்களுக்கு ஸ்கூட்டி ஓட்ட தெரியாது. இப்படி போயிட்டே இருக்கும்போது இங்கிட்டு வளையிறதுக்கு இண்டிகேட்டர் இங்கிட்டு போட்டு இதுல வளையிறது, பின்னாடி வரவன் ஆகா பொம்பளை எல்லாம் முட்டுனா கொன்றுவாங்கடா அப்படின்னு அவன் புளிய மரத்துல போய் விடுறது. விட்டு அவனுக்கு கை கால் திருகி அவனை ஜிஹெச்சுக்கு நூத்தி எட்டுல தூக்கிட்டு போறது. சண்டாளி மகளே, இந்த லெகின்ஸை போட்டுக்கிட்டு ஸ்கூட்டியில காலை பழந்து இப்படி உட்காந்துடுறேன். உட்காந்துக்கிட்டு புர்ருன்னு இந்த சிங்கமனாரி ரோட்ல திருகுற. காத்துக்கு அதுக்கு முன்னாடி இருக்க டாப்பு இப்படி தூக்குது, பின்னாடி இருக்க குண்டி பிதுங்கிட்டு வருது.
யோ நிப்பாட்டியா?
பின்னாடி வரவன் ரோட்டை பார்த்து ஓட்டணும், அவன் குண்டியை பார்த்து ஓட்டணும்.
ஏன் ஏன் குண்டியா பார்த்து நீ ஓட்டுற? அனாவசியமா பேசியிருக்க. இல்ல கேக்குறேன். இங்க யாரியா, நாங்க மட்டுமா லெக்கின் போட்டிருக்கோம், நீ தான் அரையும் குறையுமா திரியிற, குண்டி கீழே பேண்ட் போட்டுக்கிட்டு திரியிற. முடி எவன்டா வெட்டினது? நாத்து நட்டு வச்ச மாதிரி இந்த பக்கத்து இந்த பக்கத்து வலிச்சு நாய் நக்குன மாதிரி இப்படி நிப்பாட்டியிருக்க. நீ தான் என்ன பேச்சு பேசியிருக்க? சரியா, எனக்கும் ஸ்கூட்டி ஓட்ட தெரியாது. ஏன் ஸ்கூட்டி நிப்பாட்டி வச்சிருந்தாலும் பெட்ரோல் இல்லைன்னு உன்னைய மாதிரி ஒரு சில பேர் வந்து கேட்பாங்க, ஏ என்னாச்சு மேடம், என்னாச்சு, வண்டியில் ஏதாவது பிரச்சனையா, பெட்ரோல் இல்லையா, வண்டியை ஸ்டார்ட் பண்ண முடியல, நான் ஸ்டார்ட் பண்ணி தரேன். என்ன இவர் இப்படி பார்க்குறாரு, ரொம்ப வண்டியை எடுத்து கொடுத்துருப்பார் போல.
ஏன் கேட்கிறான்னு கேளு.
யா
ஓ இன்ஜினை ஸ்டார்ட் பண்றதுக்கு அவன் ரெடியா இருக்கேன், அதனால அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி தரவான்னு கேட்கிறேன். முதல்ல அதை ஸ்டார்ட் பண்ணி உன்னையும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
அப்படின்னு என்ன நீங்களாக வம்புகளுக்கு இழுக்கிறீங்க.
அது இருக்கட்டும், உனக்கு எனக்கு உனக்கு எனக்கு சொத்து தரல இல்லை வாங்கிக்கிற சண்டையா இல்லை கொடுக்கல வாங்கடா இல்லை நீ என் பொண்டாட்டியா
அனாவசியமா பேசாதீங்க. இல்ல இல்லங்க, யாருங்க கொடுக்கல் வாங்கல வச்சிருக்கா? யோ மாட்டாதையா, தேவையில்லாம மாட்ட.
டேய் டேய் யாரு யாரு
இல்லை உன்னைய வச்சு
ஏ ஏ
யார் நீட்டினாலும் நீ மாட்டிடுவியா? யாரு பிஞ்சு போயிரு பிஞ்சு.
அது இருக்கட்டும், என்ன தொழில் பண்ற?
என் கொள்கையா கிட்ட போட்டு.
மாம்பழ வியாபாரம்.
ஓ புரூட்ஸ்
இங்க கைய காட்டுங்க, அவர் பேசுறாரா?
ஐயா ஐயா வர வர என்ன இப்படி ஆகிட்ட
சூப்பர்யா. சரி, இன்னைக்கு தான் நான் அந்த தேனம்மாள் பட்டியல தான் நான் நம்புறேன்.
ஆ ஆ என்னென்ன மாம்பழம்னா?
நிறைய பிள்ளைய பார்த்துக்க, பிளாப்பில் விற்கிறேன், தர்பூசணி விற்கிறேன்னு சொல்லிட்டு கொம்மட்டிக்காய் சைஸில் வச்சுக்கிட்டு தர்பூசணி விற்கிறேன்லாம் சொல்லுங்க.
ஆ ஆத்தே. ஆ
இன்னைக்கு தான் நீ மாம்பழம் சரியா விற்கிற.
ஆ ஏ என்னோட மாம்பழம் வந்து மல்கோவா பழம், ஒரிஜினல் பழம்.
உன்ட்டு கிரேப்பா மல்கோவா நல்லா இருக்காது, சத சதையா உள்ள தண்ணியா ஓடும்.
ஆ ஆ இல்லைங்க, நல்லா டெம்பராக நல்லா இருக்குமுங்க.
செந்தூர பழம் சாப்பிட்ருக்கியா?
இல்லைங்க, செந்தூர பழம் சாப்பிட்ருக்கேன், அது உள்ள இதுவாக இருக்கும்.
நல்லா. சரி, உன்கிட்ட மல்கோவா ஆ நல்லா இருக்குமா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
இயற்கையா பழுக்குதா இல்லை மரத்துல இருந்து பிடிங்கி அரைக்காயில புகை முட்டி வச்சு அடிக்கிறாங்களா?
அட நானே விளம்பரத்துக்கு போகலான் இருக்கேன். இந்த ரகசியத்தை யார்ட்டேன்னு சொல்லாதீங்க.
ஆ
ஆமாம், இவ்வளோ தூரத்துக்கு ட்ரெஸ்ஸு தைச்சிருக்கேன் இந்த விளம்பரத்துக்காண்டி.
ஆ
மரத்துலேருந்து இயற்காவே அப்படியே டொடாடோட அப்படியே பழுத்து வருது.
எத்த தண்டி போய் சொல்றாடா சண்டாளி மகன். இந்த உலகத்துல இயற்கை இந்த ஏய் இந்த உலகத்துல இயற்கையா பழுக்கிற பழம் எந்த பழம்?
இப்பதான் போய் வெத்தலை போட்டு எச்சி எடுத்து போவியா? ஏங்க ஏன்
எதுவுமே இல்லை.
நீ அந்த நேரத்துக்கு தான் இங்க திரும்பணுமா?
அப்படி சொல்றீங்க?
எல்லாமே இங்கே எல்லாமே மரபணு சோதனை பண்ணிட்டேன். இந்த ஒரு தென்னை மரம் ஒட்டு மரம், மாமரம் ஒட்டு மரம், கொய்யா மரம் ஒட்டு மரம், நெல்லி மரம் ஒட்டு மரம். இந்த கத்திரிக்காயில விதை இல்லை, பச்சை மிளகாயில விதை இல்லை, தக்காளி பழத்துல விதை இல்லை, திராட்சை பழத்துல கொட்டை இல்லை.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? ஐயா ஆ
கொய்யாவுக்கும் கொட்டை இல்லை, உங்க ஐயாவுக்கும் கொட்டை இல்லை, எங்க ஐயாவுக்கும் கொட்டை இல்லை.
ஐயாவுக்கு கொட்டை இல்லையா?
இன்னும் கொஞ்ச காலத்துல இந்த பொம்பளை பிள்ளைய பூரா இனிமே வரக்கூடிய தலைமுறை பிள்ளைய பூரா நமக்கு ஆம்பளை பிள்ளை பெத்துச்சுன்னு வச்சுக்க, விதப்பையே இல்லாம பிள்ளை வரக்கும். எங்கடா அவன் அவன் ஆம்பளையா பொம்பளையா கண்டுபிடிக்கிற மாதிரி சூழ்நிலை வரப்போகுது. இங்கதான் நடக்கும். அதுக்கிட்டே உன் வியாபாரத்தை சொல்லுவா ஜம்முன்னு போடுது.
இந்தா சொல்றேன். செக்கத்தை வந்த பழம் தேனா கைக்கு நிக்க பழம்
இதை எல்லாரும் வாங்க பலம், இதை வளர்க்கிற பலட்ட பலம்.
எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
ரெண்டு மாட்டு வண்டியிலே மஜிச்சு வண்டியோ
கை கேடக்கம்மா
நடிச்சு பார்த்தா மாட்டோமோ
இருக்குதே இடையில இலை இலை இலை.
மாம்பழையும்
ஏறாத மலை மேலே கெயின் வச்சு சார் பை, கெயின் வை.
ஏறாத மலை மேலே
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
இழந்த பழத்திருக்கு, இழந்த பழத்திருக்கு
என்னடா அது? மலை மேல
சூப்பர்ரா.
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்க நாங்க நாலு பேரு ஏறி,
அன்ன புலாத்தோட நாரி.
நாங்க நாலு பேரு ஏறி குளுக்கட்டுமா?
மோகன்தாஸ் அண்ணே, நீ விடிய விடிய குளுக்குனாலும் உனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வராது.
ஓ அட கீரை முண்டை, அந்த புள்ள இருக்கும் போது நீ ஏன்டா குளுக்குற?
யோ, என்னை நாடகத்தை கூட்டிட்டு வந்தீங்களா வேற எதுக்கும் அட்வான்ஸ் பண்ணிடலாயா?
ஏமா தொழில தொழில பொறுமை தானே.
யோ, நீ கொண்டே எப்படி அப்பையில இருந்து தொட்டு தொட்டு பாத்துக்கிட்டு இருக்க? கொலை பண்ணிருவேன். என்னை எதுக்கு அட்வான்ஸ் பண்ணிய?
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம் எங்க ஆலமரம்
அங்க விழுந்து மதி நகிற நானே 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 விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி விதைக பிடிக்க போறேன் தன்னே நானே நானே நானே. கொண்ட கொண்ட பட்டு ரமண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட கொண்ட ஓட்டு ரெண்டு கொண்ட மேல ஓட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்ட மேல கொண்ட பண்ணி ரெண்டு கொண்ட மேல ஓட்டு.
குலசாமி கோயிலுக்கு
எங்க குலசாமி கோவிலுக்கு கூட்டமாக
கூட்டமாக வந்திடுவோம். எங்க குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவோம். பச்சை பார்வை தீராதடி மச்சங்குடி மாறாதடி.
தேவியே வந்தனோ பூசனோ சந்தனோ.
பச்சை பார்வை தீராதடி மச்சங்குடி மாறாதடி.
தேவியே வந்தனோ பூசனோ சந்தனோ.
பச்சை பார்வை தீராதடி மச்சங்குடி மாறாதடி.
தேவியே வந்தனோ பூசனோ சந்தனோ.
எப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
அடி அப்போது பார்த்த புள்ளே எனக்கு அடையாளம் தெரியவில்லை.
போராட என்னமோ பண்ணுறா, என்னமோ பண்ணுறா, என்னமோ சொல்லுறா, என் போத தெளியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை. நான் அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை. ஆயிரம் மீன் பிடிக்க பானை ஆத்துல,
ஓரோ மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல.
ஆயிரம் மீன் பிடிக்க பானை ஆத்துல.
கிட்டா கிட்டா ஓரோ ஓரோ மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல.
திருவல்லமுக்கு துணி பட்டணத்து சிலுக்கு துணி பத்திரமா எடுத்து தாரே பக்கத்துல வாடி. கம்பி கடை வேட்டி கட்டி கக்கத்துல கொண்ட இடுக்கி பத்து நேரம் சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன். அடி கொஞ்சம் கூட கிறக்க இல்லையா, அடி வஞ்சாம என் மேலதான் ஆசை இல்லையா.
கொஞ்சம் கூட இறக்கவில்லையோ அடி பஞ்சவர்ண என் மேலதான் இறக்கவில்லையோ.
அஞ்சும் முட்டா சேலை கட்டி
பத்து மண்ணால விக்க போட்டு
எவ்வளவு அஞ்சும் முட்டா சேலை கட்டி
பட்டு மண்ணால விக்க போட்டு
கஞ்சி கொண்டு போறவள
நெஞ்சுக்குள்ள நீ வாரியோ.
I love you.